சிவசாமி வேலுமணி அவர்கள் அன்பு சகோதரர்கள் நேற்று தினம் குஜராத்தில் இருந்தார். குஜராத்தில் மாநிலத்தில் சொன்னாரு. இன்னைக்கு அங்கிருந்து பிளைட் பிடிச்சி தூத்துக்குடிக்கு வந்து நம்ம கூட்டத்தில் கலந்துருக்காரு. அவ்வளவு தூரம் வந்து இந்த கூட்டத்தை கலந்துருக்குன்னு சொல்லி ஒரு பிளைட் பிடிச்சி வந்திருக்காரு. அவருக்கு நன்றியை சொல்லி மத்திய வருகைத்திருக்கின்ற முன்னாள் மாவட்ட மத்திய கூட்டுறவு தலைவரும் மாவட்ட கவுன்சிலருமான அண்ணன் பி டி ஆர் ராஜகோபால் அவர்களே, முன்னாள் சாத்தான்குளம் சட்டமன்றத்துடைய உறுப்பினர் அண்ணன் நீல மேகவர்ணம் அவர்களே, நம்ம உங்களை கவனிச்சுக்கணும். இந்த கூட்டம் வந்து சும்மா கூட்டல, நம்முடைய பொதுச் செயலாளர், தமிழ்நாட்டுடைய எதிர்கட்சி தலைவர், வருங்கால முதலமைச்சர் பிரச்சாரம் செய்யறாங்க நம்ம மாவட்டத்துல. எப்போ வராங்கன்னா முப்பத்தோராம் தேதி நைட்டு விளாத்திக்குளம் தொகுதியில பிரச்சாரம் பண்றாங்க. முப்பத்தோராம் தேதி நைட்டு ராமநாதபுரத்துல இருந்து ராமநாதபுரம் முதுகுளத்தூர் முடிச்சு கடைசி பாயிண்ட் விளாத்திக்குளம் சட்டமன்ற தொகுதி. அதை முடிச்சுட்டு கோயில்பட்டில தங்குறாங்க. காலையில பதினோரு மணிக்கு கோயில்பட்டில தொழிலாளரோட ஒரு கலந்துரையாடல். அதை முடிச்சுக்கிட்டு சாயங்காலம் நாலரை மணிக்கு கோயில்பட்டி தேவர் சிலை முன்னால கோயில்பட்டி சட்டமன்ற தொகுதியினுடைய பிரச்சார கூட்டம் நடக்கு. இரண்டாவது இரண்டாவதா ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதியில நம்முடைய புதிமுத்திரா ஓட்டப்பிடாரம் முடியாதுல. அதுக்கப்புறம் தூத்துக்குடியில மூணாவது பாயிண்ட் தூத்துக்குடி. தூத்துக்குடிக்குள்ள நம்ம பொதுச்செயலாளர் வரும்போது கிட்டத்தட்ட ஒரு இருபதாயிரம் பேரை நம்ம வந்து வரவேற்றாதான் இந்த கூட்டம் கூட்டத்துக்கு அர்த்தம். சும்மா ஏதோ வர்றோம் போறோம் பேசிட்டு போறோம் எதுவுமே கூடாது. அது போல ஏற்பாடு அண்ணன் நாங்க எல்லாம் உட்கார்ந்து நாளைக்கு என்ன பண்ணலாம், எப்படி பண்ணலாம், கூட்டத்தை எப்படி நம்ம கூட்டுறது, இதுதான் அந்த கூட்டத்தினுடைய நோக்கம். அதனால அண்ணன் செல்லப்பாண்டியன் நானு நம்முடைய ஏற்கனவே கிட்டத்தட்ட நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்கள் நாடாளுமன்ற எலெக்ஷன்ல தமிழ்நாட்டுல ஒவ்வொரு மாவட்டமா யார் யார் போட்டி போடுறாங்கன்னு கேட்கும்போது அன்னைக்கு இந்த மாவட்டத்துல யாருமே முன் வரல. முன் வந்த ஒரே ஆளு நம்முடைய சிவசாமி வேலுமணி தான். நான் வாரேன், என் சொந்த பணத்தை கொண்டு இந்த ஊருக்கு நான் செலவு பண்ணுவேன், நான் வாரேன். எனக்கு எந்த கேண்டிடேட் யாரு? முதலமைச்சரோட தங்கச்சி. அவ யாரு? கருணாநிதி மாதா, திமுக துணை பொதுச் செயலாளர். திமுக பலமான வேட்பாளர் போட்டி போடான்னு தெரிஞ்சு வேலுமணி நான் நிக்கணும்னு சொல்லி வந்தப்பல அன்னைக்கு யாருன்னு எல்லாரும் ஓடி போய் அன்னைக்கு வேலுமணி மட்டும் நின்னாப்புல. அன்னைக்கு இந்த விவிடி சிக்னல்ல கிட்டத்தட்ட இருபத்தாயிரம் பேர் கூட்டினா அது வேலுமணியுடைய பணம். வேலுமணி தான் அன்னைக்கு ரூபா கொடுத்தது. வேலுமணி பணம் தான், வேற ஆள் பணம் இல்லை. அதனால அவரும் ரெடியா வந்திருக்காரு. நான் என்ன செய்யணும் நிகழ்ச்சி என்கிட்ட கேட்டுட்டே இருக்காரு. நானே செல்லப்பாண்ட நம்ம எல்லாம் எல்லா ஒரு இடத்துல நாளைக்கு நாலு கழிச்சு உட்கார்ந்து தூத்துக்குடியில ஹெட் குவார்டர் நம்ம விளாத்திக்குளம், ஒட்டப்பிடாரம், ஸ்ரீமுத்தம், திருச்செந்தூர் தான்.
ரூரல்ல இருக்கு. தூத்துக்குடி ஹெட் குவார்டர். தூத்துக்குடியில கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி எண்பத்தாயிரம் ஓட்டு இருக்கு. ரெண்டு லட்சத்தி எண்பத்தாயிரம் ஓட்டுல ஒரு இருபத்தாயிரம் பேரை நம்ம பொதுச் செயலாளர் வந்து காரணம்னா அப்புறம் என்ன இருக்கு? அதுக்குள்ள ஏற்பட்டதை நம்ம பண்ணணும். அதுக்குள்ள வரவேற்பு என்ன பண்ணணும் போகணுங்கிறத நம்ம தெளிவா நாளைக்கு அண்ணன் தலைமையில உட்கார்ந்து அதை பேசி நானும் பொதுச் செயலாளர்கிட்டையும் பொதுச் செயலாளர் சுற்றுப்பயணத்தை வகுக்கிறவங்கள்ட்டையும் பேசணுங்கிற இருக்கிறேன். இவங்க நம்ம எங்க என்ன சொன்னாங்க, எங்க என்ன நம்ம செலினாக்காவும் சொன்னாங்க, மாதா கோயிலுக்கு வந்து மாதா கோயிலுக்கு கண்டிப்பா பொதுச் செயலாளர் வரவேற்க வேண்டிய பொறுப்பு எங்க பொறுப்பு. ஏன்னா இன்னைக்கு அவங்க நாகப்பட்டினத்துல அங்க போயிருக்காங்க கோயிலுக்கு, அதே மாதிரி வேளாங்கண்ணி கோயிலுக்கு போயிருக்காங்க, அதே மாதிரி வைத்தீஸ்வரன் கோயிலுக்கும் போயிருக்காங்க. நான் பொதுச் செயலாளர்கிட்ட நாளைக்கு அவருடைய கவனத்துக்கு அவங்க கூட இருக்கவங்க தகவல் சொல்ல போறேன். மாதா கோயிலுக்கும் போனோம், திருச்செந்தூர் முருகன் சன்னதிக்கும் போனோம். ஏன்னா இப்ப நாங்க கும்பாபிஷேகம் முடிஞ்சிருக்கு. இந்த ரெண்டு தரிசனம் பண்ணினாக்க நீங்க ஆட்டோமேட்டிக்கா முதலமைச்சர் ஆயிடுவாங்கன்னு சொல்ல போறேன். அது வேற. ஆனா நம்ம எல்லாரும் ஒற்றுமையா இருந்து இந்த மாவட்டத்துல ஆறு தொகுதி ஜெயிக்கணும். அதுக்கு நம்மளுக்குள்ள ஏதாவது இருந்த வேற்றுமை மறந்துட்டு எல்லாரும் ஒற்றுமையா இருந்து செயல்படணும். செயல்பட்டாதான் ஜெயிக்க முடியும். அதுக்குள்ள என்ன வேலையா நம்ம பார்க்கணும். இன்னைக்கு ஸ்டாலின் வந்து ஒரு ஐநூத்தி அஞ்சு திட்ட கோரிக்கை கொடுத்தாரு, ஏதாவது செஞ்சாரா? இன்னைக்கு மின்சார கட்டணத்தை மாசம் ரெண்டு மாசம் அளவிட ஒரு மாசம் ஆகுறாரு, செய்யவே இல்லை. சொத்து வரி, பொருள் வரி, குப்பை வரி, எல்லா வரியும் போட்டு திரிஞ்சு இன்னைக்கு மக்கள் எப்படா இந்த ஆட்சி வீட்டுக்கு போவோம், எடப்பாடி எப்படா தமிழ்நாட்டோட முதலமைச்சர் வருவாருன்னு தான் மக்கள் தெளிவாக இருக்காங்க. ஆனா மக்கள் இருக்காங்கன்னா நம்ம நம்ம கடமையை செய்யணும். எல்லாருமே அவங்களுடைய கடமையை செய்யணும். அவங்க ஓட்டு போடுற பூத்தை முதல்ல எல்லாருமே சரி பண்ணணும். முதல்ல இந்த ஒன்பது பேர் ஒரு பூத்துக்கு போடுறதுக்கு போட்டுக்கிட்டு முடிச்சாச்சு. அதுவுமே சரியா போட்டுக்கன்னு சரி பண்ணி ஆயிரம் ஓட்டு ஒன்பது பேரை தயார் பண்ணி நம்ம கரெக்டா வச்சாதான் அவங்கவுங்க குடியிருக்கிற ஊர்ல பூத்து கமிட்டி ஒழுங்கா போட்டு அந்த பத்து பேரும் ஒழுங்கா வேலை செஞ்சாலே போதும். இன்னைக்கு ஒரு முந்நூறு பேர் வந்திருக்கோம். ஆளுக்கு நூறுனா முப்பதாயிரம் ரூபாய் ஆச்சு. ஆளுக்கு நூறு பேர் சரி பண்ணா முப்பதாயிரம் ரூபாய் ஆச்சு. அதனால ஆறு தொகுதியில கிட்டத்தட்ட நம்ம நம்ம மாவட்டத்துல பதினஞ்சு லட்சம் ஓட்டு இருக்கு. பதினஞ்சு லட்சம் ஓட்டுல ஒரு ஒன்றரை லட்சம் ஓட்டாட்டி நம்மளுடைய ஒரு தொகுதிக்கு இருபத்தாயிரம் பேரை நம்முடைய புரட்சி தலைவர் வரவேற்புக்கு நம்ம கொண்டு வந்தாதான் இந்த கட்சி நம்ம இந்த மாவட்டத்தில் வலுவான கட்சி. ஆக்சுவலா சேரவன் சொன்ன மாதிரி இந்த மாவட்டத்தில் நம்ம கட்சி வலுவான கட்சி தான். ரெண்டாயிரத்தி ஆறுல நம்ம இந்த மாவட்டத்தில் எல்லாம் எல்லாம் தோத்து போகும்போது இந்த மாவட்டத்தில் நாலு சட்டமன்ற உறுப்பினர் நம்ம ரெண்டாயிரத்தி ஏழுல பெற்றோம். ஒரு மாவட்ட பஞ்சாயத்து தலைவர் அண்ணன் சேரவன் அண்ணன் சேரமான் ராமராஜ். ஆக இதெல்லாம் கடந்த கால வரலாறு. மீண்டும் தூத்துக்குடி மாவட்டம் புரட்சி தலைவி புரட்சி தலைவி அம்மா அண்ணன் எடப்பாடியோட கோட்டை என்பதை நம்ம நிரூபிக்க நம்ம எல்லாம் தயாராகணும். இன்னொரு கதையும் சொல்றேன், நம்ம அண்ணன் செல்லப்பண்ண வந்து சரி பண்ணணும். அதாவது மாவட்ட பொறுப்பாளர் மாவட்ட செயலாளர் மீட்டிங்ல நம்முடைய புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்கள் சரியான ஒரு கருத்தை சொன்னாங்க. சார்பு அணி செயலாளர்கள்லாம் அங்கங்க இந்த ஆட்சியுடைய அவலங்களை நோட்டீஸ் துண்டு பிரசுரம் பிடிக்கணும். இண்டிவிஜுவலா செயல்படலாம். அது வர்த்தக அணியா இருந்தாலும் சரிதான், வழக்கறிஞர் அணியா இருந்தாலும் சரிதான், எந்த அணியா இருந்தாலும் சரிதான். அந்தந்த அணி சார்பில் இளைஞர் பாசறை, இளைஞர் அணி இளைஞர் அணி சார்பில் துண்டு பிரசுரம் அடிச்சு பஜார்ல வீடு வீடா அந்த கடமையை செய்யணும். அந்தந்த அணி செயலாளர் இண்டிவிஜுவலா செயல்படணும்னு நம்முடைய பொதுச் செயலாளர் சொன்னாங்க. அதன் அடிப்படையில் அப்படி அதை செய்யலாம். எல்லா அணியுமே ஆட்சியோட அவலங்களையும் நம்முடைய புரட்சி தமிழர் எடப்பாடியார் நாலரை ஆண்டுகளும் தமிழ்நாட்டில் என்னென்ன திட்டம் கொண்டு வந்தாங்க, அந்த திட்டத்தெல்லாம் போய் திமுக முடக்கியிருக்கு. அந்த அந்த வேதனை நோட்டீஸையும் நம்முடைய நம்முடைய சாதனையும் திமுக வேதனையும் நோட்டீஸ் அடிச்சு விநியோகம் பண்ண சொல்லியிருக்காங்க. அணிச்செயலாளர்கள் இண்டிவிஜுவலா செயல்படலாம்னு சொல்லியிருக்காங்க. அதன் அடிப்படையில் எல்லா அணிச்செயலாளரும் செயல்படணும். வருகின்ற காலத்துல எது எப்படி போதோ மக்கள் தெளிவா இருக்காங்க. ஆனா எடப்பாடியார் தான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், அதுல எந்த சந்தேகம் கிடையாது. எது எப்படி நடந்தாலும் முதலமைச்சராக எடப்பாடியார் ஆகுவது உறுதி. இன்னொரு கருத்தையும் சொன்னாங்க, தூத்துக்குடியில கூட்டணி போகுது, கூட்டணி போகுது. இந்த முறை தூத்துக்குடி அண்ணா அதிமுக தான் போட்டி போடும். இந்த அதுக்கு என்ன அந்த முயற்சியை நானும் செல்லப்பட்டு எடுக்க தயாராக இருக்கணும்னு சொல்லி விடைபெறுகிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.